வீவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் தொடர்ந்து வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். இந்த புத்தாண்டு மார்கழி 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியில் பிறக்கிறது. அன்று சுவாதி நட்சத்திரம் மற்றும் கன்னி லக்னத்தில் இந்த 2019ஆம் ஆண்டு உதயமாகிறது. இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றன. சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டு கன்னி லக்னத்தில் உதயமாவதால் இந்த ஆண்டு முழுக்க பண வரவு அனைவருக்குமே நன்றாக இருக்கும். திருமணங்களுக்கு எவ்வித தடையும் இருக்காது. இந்த வருடத்தின் அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இதன் காரணமாக இந்த வருடம் முழுக்க சுப செய்திகள் உங்கள் காதுகளுக்கு விருந்தாக கிடைக்கும். கம்பீரமும் கர்வமும் உள்ள சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழன் நியூஸ் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் அனைத்து வளங்களும் நலன்களும் கிடைத்திட தமிழன் நியூஸ் வாழ்த்துகிறது. இந்த வருடம் உங்களுக்கு பலவித நன்மைகள் நடக்க உள்ளன. அவைகளை பற்றி பார்ப்போம். சென்ற ஆண்டு வரையில் பையில் பணமில்லாமல் கையில் இருந்ததை மட்டுமின்றி கடன் வாங்கியும் செலவு செய்து வந்தீர்கள். இந்த ஆண்டு கையில் அள்ள அள்ள பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு மாபெரும் மாற்றத்தை காண மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் ராகு பகவான் விரயஸ்தானமான 12இல் இருந்து 11க்கு செல்கிறார். இது மாபெரும் யோக அமைப்பாகும். இந்த பெயர்ச்சியால் நீங்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தை குறிப்பாக பண விஷயத்தில் அடைய உள்ளீர்கள். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மாற்றத்தை விரும்புபவர்கள் கண்டிப்பாக தொழிலை மாற்றிக்கொள்ளலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் பாராட்டும் கிடைக்கும். வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் இந்த வருடத்தின் பிப்ரவரி மாதத்திற்குள் முயற்சிக்கவும். முழங்கால் வலி போன்ற சிறிய அளவிலான அசௌகரியங்கள் ஏற்படலாம். பதட்டப்பட வேண்டாம். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியில் நல்லது நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பில் அதிக ஈர்ப்பு ஏற்படும். இந்த ஆண்டு படிப்பில் உங்கள் பிள்ளைகள் பல சாதனைகளை புரிவர். மேலும் அவர்கள் பொது அறிவு சம்பந்தமான குவிஸ் போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். அவர்களுடைய உடல்நிலையும் நல்ல நிலைமையிலேயே இருக்கும். இதுவரை அவர்கள் உடலில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கள் கண்டறிந்து அதற்கு தீர்வும் காண்பீர்கள்.
5ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கின்றார். இந்த வருடம் முழுக்க அவர் கேது பகவானுடனேயே இருக்க உள்ளார். இதனால் குழந்தை பிறப்பிற்காக காத்திருந்தவர்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டி வரும். இந்த ஆண்டின் இறுதியில் வீட்டில் மழலையின் குரல் ஒலிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் செய்து வரும் தொழில்கள் சிறப்படையும். இந்த வருடத்தின் இறுதியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வம் அவர்களுடைய கனவில் வந்து உரையாட வாய்ப்பு உண்டு. பெண் தெய்வங்களின் ஆதரவு இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. மற்ற கிரகங்களின் அமைப்பும் சாதகமாகவே உள்ளது. சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் நல்ல வலுவான நிலையில்தான் இருக்கின்றனர். எனவே தேவையற்றவைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யவும். ஆக மொத்தம் இந்த ஆண்டு சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட உங்கள் ராசிக்கு 100க்கு 89% நன்மைகளே நடக்க உள்ளது. மேலும் எவ்வித இடையூறும் இல்லாமல் இருக்க பெண் தெய்வங்களையும் குலதெய்வத்தையும் வணங்கி வரவும். நன்றி.
Subscribe, like, comment, and share.